இதுகிட்ட போய் கேட்குறாங்க ஒரு பத்திரிகையாளர், ஒரு தொலைக்காட்சி ஒரு யூடியூப் இன்டர்வியூவில் கேளுகிட்ட பாருங்களேன், யூடியூப்போட கிரகத்தை பாருங்களேன், யார் யாரை நேர்காணல் எடுக்கணும்னு தெரியாமல் போச்சு. கூட்டு வச்சு உட்கார வச்சுக்கிட்டு இது என்னமோ வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டை பற்றி படிச்சுட்டு வந்த மாதிரியும், இது என்னமோ தமிழ்நாட்டை வந்து பெரிய அரசியல் செஞ்ச மாதிரியும், பெரிய போராட்டங்கள் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற மாதிரியும், பெரிய மக்கள் போகிற 4 பிரெட்டையும் 4 பண்ணையும் கொண்டு டிவிக்கில் இருக்கும்போது கொடுத்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கு. இது அரசியல் நினச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு பண்ணையும் பிரெட்டையும் மக்களுக்கு கொடுக்கும்போது அரசியல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தற்குறி இந்த வைஷ்ணவி. இந்த தற்குறிட்ட இன்னொரு தற்குறி கேட்குது, திராவிடம்னா என்ன அப்படின்னு. அதுக்கு இந்த தற்குறி வைஷ்ணவி சொல்லுது, I don't know, எனக்கு உண்மையிலே தெரியாது அப்படிங்குது. அம்மா வைஷ்ணவி, உனக்கு மட்டும் இல்லைம்மா, உங்கள் அப்பா இருக்கார் இல்லையா ஸ்டாலின், உங்கள் அப்பா கோயம்புத்தூருக்கு உங்கள் அப்பா இல்லை, ஒரிஜினல் அப்பா இல்லை, உங்கள் டூப்ளிகேட் அப்பா இருக்கார் இல்லையா திராவிட அப்பா ஸ்டாலின், அவருக்கே தெரியாது திராவிடம்னு. அவருடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவருக்கே தெரியாது திராவிடம். அவன் என்னன்னே தெரியாம திமுக போய் சேர்ந்துக்கிட்டு இது விஜயை வந்து எதிர்த்து கேள்வி கேட்குது. இது என்ன பெரிய கொடுமைன்னா, முதல் காணொலியில முதல்ல வந்து திராவிடம் என்னன்னு தெரியல சமூக வலைதளத்தில் வச்சு செஞ்சுட்டாங்க. உண்மையில விஜயனுடைய தொண்டர்களை தம்பிமார்களை குறை சொல்லக்கூடாது, வச்சு கதற விட்டாங்க.
I need 200 rupees, so I support DMK.
உங்க விஜய் களத்துக்கு வந்துட்டா.